தனனே நானே நானண்ணா தனனே நானே நானண்ணா தன்னம் தனனா நினம் தனனா நினம் தானே நானண்ணாம் தனனே நானே நானண்ணாம்.
செய்யர் தானன்னம் தானன்னம் தானே நானனா தனனே நானே நானனா தனனே நானே நானனா தன்னம் தனனாதினம் தனனாதினம் தானே நானனா தனனே நானே நானனா.
ஆந்தைய தேவர் மூவர் நால்வர் போற்றும் நால்வர் போற்றிடும் அம்மா தெய்வநாதரா அம்மா மாமுனிவாரா நல்ல சிவசுப்பிரமணியன் என்னும் தவங்கள் சுற்றியே நாரதர் வரும் போதிலே.
செய்யர் தானன்னம் தானன்னம் தானே நானனா தனனே நானே நானனா தனனே நானே நானனா தன்னம் தனனாதினம் தனனாதினம் தானே நானனா தனனே நானே நானனா.
ஆந்தைய வந்தந்த நாதரும் வள்ளியை கண்டு சும்மா வரணுமும் கொண்டு ஐயா மையலும் கொண்டு அங்க வாரோராதியோ என்றும் மங்கிநாதரும் அம்மம்மா ஏதோரைத்தாராம்.
செய்யர் தானன்னம் தானன்னம் தானே நானனா தனனே நானே நானனா தனனே நானே நானனா தன்னம் தனனாதினம் தனனாதினம் தானே நானனா தனனே நானே நானனா.
ஆந்தைத ஆரம்மா ஊரன்ன ஊரன்ன வேறு அங்க அரிய உணத்தின அங்க கற்பதே நம்மா சும்மா அணமே சும்மா வனமே இந்த அடர் வனந்தனிலே அம்மம்மா அடர் வனந்தனிலே.
செய்யர் தானன்னம் தானன்னம் தானே நானனா தனனே நானே நானனா தனனே நானே நானனா தன்னம் தனனாதினம் தனனாதினம் தானே நானனா தனனே நானே நானனா.
ஆந்தைதராளில் ஓல் மாயோன் நாயோன் மருமகன் அவ ஆறுமுக கந்த சிவ சுப்பிரமணியரம் அங்க அமரர் என்றும் குமரர் என்றும் மன்னரை காண அங்க வரம் புரிந்தாயே.
செய்யர் தானன்னம் தானன்னம் தானே நானனா தனனே நானே நானனா தனனே நானே நானனா தன்னம் தனனாதினம் தனனாதினம் தானே நானனா தனனே நானே நானனா.
ஆந்தைதர் தான் நன்னம் தான் நன்னம் தானே நானண்ணம் தனனே நானே நானண்ணம் தனனே நானே நானண்ணம் தன்னம் தனனா நினம் தனனா நினம் தானே நானண்ணம் தனனே நானே நானண்ணம்.
செய்யர் தானன்னம் தானன்னம் தானே நானனா தனனே நானே நானனா தனனே நானே நானனா தன்னம் தனனாதினம் தனனாதினம் தானே நானனா தனனே நானே நானனா.
தந்தை.
தகைதோம் தைதைதோம் தாதா தைய தையத்தோம் தை.